வணக்கம் மக்களே. சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தோணுது. என்ன சொல்கிறது என்னன்னு எனக்கே புரியல. மனது மனசுக்குள்ளே கொஞ்சம் ஏதோ இனம் புரியாத வலி வந்துக்கிட்டு இருக்குது. நேற்றுலேருந்தே இருக்குது. அது உலட்டுது அப்படியே மைண்டு உள்ளே. அது ஒன்றும் பண்ண முடியாது. நான் வந்து ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி போகுது அப்படிங்கிறது நான் சொல்ல முடியாது. அப்பா அம்மா மெயின் எனக்கு. அப்பா அம்மா இல்லாத இல்லாத ஒவ்வொருத்தருக்கும் இந்த வலி இருக்கும். நான் நான் இந்த அனுபவபூர்வமாக வந்து உணர்ந்துட்டேன். அதே எங்கள் வீட்டுக்காரர் எங்களை விட்டு பிரிஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு. அவரை பற்றி நான் எந்த எந்த ஒரு இதுக்குமே நினைக்கல, எதுக்குமே நான் ஃபீல் பண்ணல. இப்படி குடும்ப வாழ்க்கையில் போயிட்டார் நான் ஃபீல் பண்ணல. ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் நரகம் அனுபவிச்சிட்டோம். ரெண்டாவது வந்து ரத்த பந்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், ரத்த பாசம் ரத்த பந்தம்னு. அந்த மாதிரி அவங்க ரத்தத்தை கொடுத்து நம்ம உருவாக்கி வந்திருக்குது இது. அவர் வந்து இடையில வந்தார், இடையில போயிட்டார், அவ்வளோதான். நல்லா தான் பார்த்து தேடினப்போ நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தான் பண்ணி வச்சாங்க. எங்கள் அம்மா கூட ரொம்ப நாள் எங்கள் அப்பாவை திட்டிகிட்டே கிடக்கும். அவங்க அப்பா பண்ண வேலை இப்படி கொண்டு கொடுத்துட்டான், இப்படி கொண்டு கொடுத்துட்டான், நான் அவர் சொல்லி பார்த்தா கேட்க மாட்டேன்ட்டா அப்படி. இப்போ இந்த புள்ள வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கிடக்குது பிழைக்காம ஒன்றும் இல்லாமல் அப்படின்ட்டு. ஆனால் ஒன்றும் இல்லாமல் அப்படி இருந்தாலும் அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணாங்க. பெரிய பொண்ணுக்கு அப்பா அம்மா தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அண்ணன் அவங்க அதெல்லாம் இது இல்லை. அப்பா அம்மா அவங்க அவங்களா வளர்த்தி அவங்கள எல்லா இதுவும் பார்த்து எல்லாம் செஞ்சுக்கிட்டாங்க. நகை இருந்து கொஞ்சம் நான் கொடுத்தேன், அது அதெல்லாம் போட்டு பண்ணிட்டாங்க. லாஸ்ட் கட்டத்தில் வந்து எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் சொல்லப்போனால் ரெண்டு பேரையும் பார்த்து எங்கள் பொண்ணு தான் அதிகமாக. அப்பாவை நான் வந்து பார்த்துக்கிட்டேன், குளிச்சு விட்றது மற்ற இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். எங்கள் பொண்ணு அந்த சுகர் இருக்கிறப்ப டெய்லி சாயந்தரம் வந்து கோதுமை தோசை சுட்டு கொடுக்கணும் அவருக்கு. அப்போதைக்கு வந்து சுகரை பற்றி யாருக்கும் தெரியாது. அதனால வந்து கோதுமை தோசை சுட்டு கொடுத்துட்ருப்பா டெய்லி. அது ஒரு கஷ்டமாகவே தோணும் அவளுக்கு, கஷ்டமாக தோணும். இருந்தாலும் கரெக்டாக செஞ்சுருவா. நாங்கள் எப்பாவது வெயில் காலத்தில் இப்போ இந்த இது மாதிரி ஊரில் நாங்கள் கடையில் இருந்து எங்கள் பொண்ணு சின்ன பொண்ணு படிச்சுக்கிட்டு இருந்தால லீவில் அம்மா வீட்டுக்கு வருவோம். வந்தோம்னா அப்பா என்னை சுட போட்டுருவா, நீங்கள் சுட்டு கொடுங்க அப்படின்ட்டுருவா. அப்படியே வேகும், பயங்கரமாக வேகும் வீட்டுக்குள்ளே. அது ஒரு கா வெ தோட்டத்துக்குள்ளே தான் வீடு இருந்தாலும் அவ்வளோ வேக்காலமாக இருக்கும். அதில் போய் சுட்டு கொடுக்குள்ள போதும் போதும்னு போயிடும். ஆனால் இருந்தாலும் எனக்கு தோசை வேணுமில்ல, அதனால நான் அப்படியே போட்டுக்கிட்டு சுட்டு கொடுத்துருவேன். இல்லைடா என்னால் சுட முடியல அப்படின்னு சொன்னால் கடை இருங்க இருங்க எட்டு மணி வரைக்கும் அப்படியே அசால்ட்டாக டிவி பார்த்துக்கிட்டு எங்கள் பெரிய பொண்ணு ஒரு டெ ஒரு டென்ஷன் பண்ண மாட்டேன். நார்மலாக ஆ பண்ணுனா போதும் இப்போ என்ன அப்படி தான் உட்காந்துருக்கும். அப்புறம் அதுக்குள்ளே எங்கள் அப்பா கேட்டார், அப்புறம் ஓடி நான் தான் வேகமாக போய் சுட்டு கொடுக்குவேன். ஒரு சில ஒரு சில நேரத்தில் அப்பா வந்து எங்கள் பொண்ணுங்களோட வந்து சீட்டு விளையாடுவார். அந்த ரம்மி இதெல்லாம் வச்சு விளையாடுவாங்களா, அது எங்கள் பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு, எங்கள் அப்பா மூணு பேர் விளையாடுவாங்க. இந்த நம்பர் நம்பர் மாதிரி வர்ற மாதிரி. அதில் அதில் ஒரு ஒரு ஒவ்வொரு பந்தயம் அவங்களுக்கு மூணு பேர்த்துக்கு அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் இந்த கோழி குண்டு இருக்கும் பாருங்கள், கோழி குண்டு ரவுண்டாக ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை இப்படி மாற்றி மாற்றி அந்த கோழி குண்டை வச்சோம்னா சென் சென்டரில் வந்து ஒரு குண்டு நிற்கணும், அந்த மாதிரி விளையாடணும். அது எங்கள் பொண்ணுங்களுக்காக வாங்கி கொடுத்துருந்தேன், சின்ன பொண்ணுங்க அப்போல்லாம். அது எங்கள் அப்பா வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் பொண்ணுங்களை எல்லாம் இருந்தாங்கன்னா பேசிக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு அதை எடுத்து வச்சு இப்படி வச்சு வச்சு விளையாண்டுருப்பார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் விளையாடிட்டே இருந்தார். அப்புறம் ஒரு மாதம் ஒரு பாதி இருபது நாளோ விளையாண்டுட்டார். ஒரு நாள் வந்து சிங்கிள் வந்து சென்டரில் நின்றுச்சு. எங்கள் பிள்ளை ரெண்டையும் கூப்பிட்டு, டேய் பாடா நான் சிங்கிள் வச்சுட்டேன் வச்சுட்டேன்னு ரொம்ப ஒரு இதாக ஒரு ஆனந்தமாக சொன்னார். அந்த ஒரு சின்ன இது வின் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு அது ஒரு இது தானே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு காலகட்டங்களெல்லாம் மாறும்போது ரொம்ப வயசாகிடுச்சு. அதுக்கு மேலே அப்புறம் அவரால் எதுவும் ஒரு வருஷம் சும்மா இருந்தார், வேலை செய்யாமல், தோட்டத்தில் எந்த வேலையும் செய்யாமல். கிட்டத்தட்ட அப்பா வந்து அவர் பிறந்து ஒரு பதிமூணு வயசுலேருந்தே வேலைக்கு தோட்டத்து வேலைக்கு போய்கிட்டு இருந்தவர் தான். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அவர் வீட்டில் ஒரு நாள் ஒரு பொழுது ரெஸ்ட் எடுத்து இல்லை. காய்ச்சல் காய்ச்சல் வந்தால் கூட, காய்ச்சல் தலைவலி வந்தால் கூட தலைவலின்னு அவர் ஒரு நாள் கூட சொன்னதே இல்லை. அது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் தலைவலி அடிக்கடி வரும். எங்கள் அம்மாவுக்கு தலைவலி நிறையா வரும், சொல்லுவாங்க வெயில் போயிட்டு வந்தால் வலிக்குது வலிக்குதும்பாங்க. அப்புறம் படுத்து தூங்குவாங்க, ஒரு காப்பியோ டீயோ போட்டு குடித்தா சரியாக போயிடும். எங்கள் அப்பா மட்டும் அது தலைவலிக்குன்னு சொல்லவே இல்லை எப்போவுமே. ஏதோ அவருக்கு காய்ச்சலே இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா போய் அவர் வேலையை பார்ப்பார். அது மாதிரி அதிகமாக வந்துச்சுன்னா வந்து மாத்திரை போட்டு படுப்பார். இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பார். கொஞ்சம் நேரம் படுப்பார், போய் வேலை பார்ப்பார். நைட்டும் பகலும் உழைச்சார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வருவார். வந்துட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்குவாங்க. ஒரு ஒன்றரை ரெண்டு மணினா நிலா வரும் பாருங்க, நிலா வெளிச்சத்தில் நல்லா மேலே உச்சி நிலா வந்துருச்சுன்னா நல்லா வெளிச்சம் நல்லாயிருக்கும். அப்போ வந்து இவர் என்ன பண்ணுவார், தண்ணி கட்டு போயிடுவாங்க காட்டுக்கு. அங்கனே தோட்டம் அது அதெல்லாம் ஒன்று தான். காட்டுக்கு தண்ணி கட்டு போகிற நைட்டில் கட்டுவார். நாங்களும் சின்ன சின்ன பிள்ளைகளா இருப்போம். குளிர்காலம் அப்போலாம் குளிர்காலத்துலேயும் கூட வந்து அது பா அந்த பாத்தி சுற்றி பாயறதுல வந்து அந்த தண்ணி இருக்குதா இல்லையான்னு பார்க்கறக்காக எங்களை கூப்பிடுவார். ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தர் மூணு பேர்த்தையும். அப்புறம் போனோம்னா குளிர் பயங்கரமாக இருக்கும். ஒரு இது பெட்ஷீட் எதோ எடுத்து போத்திக்கிட்டு போய் ஒரு தண்ணி கட்ட வரைக்கும் நாங்கள் பாய் பாத்திட்டு போய் போய் பார்த்து சொல்லணும். அந்த இருட்டுக்குள்ளே பாம்பு வருதா பல்லி வருதா அதெல்லாம் நமக்கு தெரியாது எதுவுமே. ஆனால் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம். அது பண்ணிக்கிட்டு இருந்தப்படி அப்புறம் இருக்கிறத கொஞ்சம் கல்யாணம் கொஞ்சம் இதாக வந்ததுக்கப்புறம் கஷ்டமாக இருக்குது, அது எப்படி சொல்கிறோன்ட்டு. வந்துட்டோம் நாங்கள் எங்கள் பாட்டு இருந்தோம். நல்லா செஞ்சார் எனக்கு. செய்கிறதெல்லாம் வேலையெல்லாம் வந்து செய்யலை, இந்த வேலை செய்யலை அந்த வேலை செய்யலை அப்படிங்கிறதுக்குலாம் சான்ஸே இல்லை. நல்லா வேலை செஞ்சார். எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு எப்படியாவது முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கலாம் கொடுக்கலாம் இப்படி தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருந்தார். அது முடியல. லாஸ்ட்டு கட்டம் வர்றப்ப நான் தான் பார்த்தேன். அப்பாவை ரொம்ப அதிகமாக பார்த்தது நான் மட்டும்தான். சின்னண்ணா ச கொஞ்சம் பார்த்தாங்க. அப்புறம் அப்பாவுக்கிட்டே காசு வச்சுருந்தார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் செலவுக்கு அவர் வச்சுக்கிட்டாங்க. எங்கள் பெரிய அண்ணா அப்படிலாம் அவங்களாம் பார்க்கல, ஏதோ பக்கத்தில் கூட தான் இருந்தாங்க, பார்க்கல. எங்கள் அம்மா பார்த்தாங்க கொஞ்சம் பார்த்தாங்க. ஆனால் நான் டீப்பாக பார்த்த மாதிரி இல்லை. ஏன்னா டெய்லி யூரின் போகிறது, யூரின் மட்டும்தான் போய்கிட்டு இருந்தார் சுகர்னால். ஒரு கட்டில் நான் காட்டன் சேலை நிறைய விரித்து போட்டு பஞ்சாட்டம் அப்படி இருக்கிற மாதிரி விரித்து போட்டு இன்னொரு கட்டிலில் மாற்றிட்டு அந்த துணியெல்லாம் போய் துவைக்கணும். மறுநாள் வந்து திரும்பவும் இன்னொரு துணி மாற்றி இது இதே தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பவுட்ரு அடித்து விட்டு இதெல்லாம் துணி வந்து அந்த மேலெல்லாம் தொடச்சி விட்டு சா உயிர் போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான், இல்லை இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கோயம்புத்தூரில் பொண்ணு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் வந்து இங்கே இருந்தேன். எங்கள் பெரியண்ணன் ஏதோ சம்திங் ப்ராப்ளம் சண்டை வந்துருச்சு. சண்டை வந்து எங்கள் அப்பாவே ஒருக்கா அடிச்சிட்டாப்படி. அன்றைக்கி தான் அடிச்சுது, எங்கள் அப்பாவே அன்றைக்கி தான் அடிச்சுது. அப்புறம் படுத்திருந்தார், சொல்லிட்டு அது மாதிரி படுத்திருந்தார். அதே நாள் தான் என்னையும் அடித்தாங்க. ஏதோ இது சொன்னதுக்கு வந்து த தலை பார்த்து ஒரு ரெண்டு மூணு அடி அடித்தாப்படி. அப்புறம் எங்கள் சித்தப்பா பையன் இருந்து வந்து நீ முதல்ல போ, த கையை பிடிச்சி இழுத்து தாட்டி விட்டாங்க. நீ இங்கே இருக்க வேண்டாம், கோயம்புத்தூர் கிளம்பு அப்படின்ட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து அப்போவே கொஞ்சம் முடியல. நான் இருக்கிறதுனால தைரியமாக இருந்தார். நான் போய் சொன்னேன். சரி சொல்லாமல் போயிட்டா அவர் காணா என்னை கூப்பிடுவார் அப்படின்னு போட்டு நான் கொஞ்சம் நினவு மாறிக்கிச்சு, இருந்தாலும் கூப்பிடுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் போய் இது மாதிரி நான் கோயம்புத்தூர் போகிறேன், ஐயா அண்ணன் வந்து என்னையும் அடிச்சிருச்சு, அதனால் நான் கோயம்புத்தூர் போக சொல்லிட்டாங்க அப்படின்னேன். உன்னையுமா அடிச்சு அடிச்சிட்டேன் அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னேன். அப்புறம் அவருக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. எனக்கு என்னென்னா சாப்பாட்டுக்கும் எதுவும் இல்லை. அவர் என்ன சாப்பிடுவாருன்னு கடல மிட்டாய் இருந்துச்சு. கடல மிட்டாய் அந்த இடத்துல நான் வச்சுட்டு போனேன். இந்த கடல மிட்டாய் இங்கிட்டு இருக்குது, அவருக்கு பிடிக்கும் அதெல்லாம். இங்கே இருக்குது வச்சுட்டு போகிறேன், தண்ணி இங்கிட்டு இருக்குது, எடுத்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்போவே அவருக்கு ஒன்று அந்த சொன்னது தான், உன்னையும் அடிச்சிட்டானா அப்படின்னாரு. அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்லலை.
மனசு மாறி ஒரு மாதிரி ஆகிட்டார். இந்த கையை ரெண்டையும் பாருங்க இப்படி பிடிச்சிட்டு நெஞ்சு மேலே வச்சுட்டு அப்படியே படுத்துட்டு கம்முன்னு சும்மா கண்ணு மட்டும் தான் முழிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒன்றும் பேசலை, கம்முன்னு இருந்துக்கிட்டாரு. எனக்கு வேறு வழி இல்லை, போ போகணுல துரத்துறாங்க. என்ன ஒரு தைரியம் எனக்குன்னா போராடி இருந்திருக்கணும். அது கொஞ்சம் நான் இதாக போய் போயிட்டேன். வெள்ளை கோயில் வரைக்கும் போயிட்டேன் நான் கோயம்புத்தூர் போகிறதுக்கு. வெள்ளை கோயில் போயிட்டு அது அப்புறம் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாங்க திரும்பவும் வர சொல்லி. எங்கள் பொண்ணு எல்லாம் ஃபோன் பண்ணங்காட்டி திரும்பவும் வந்தேன் நான். அதே பஸ்ஸில், அந்த பஸ்ஸு முத்தூர் போயிட்டு வரும், ரிட்டர்ன் வர்றப்ப அதே பஸ்ஸில் வாங்கிட்டு அந்த பசங்களாம் தெரியும், அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்க கண்ட்ராக்டரு டிரைவர் எல்லாமே தெரியும். அவங்கள நான் கே கேட்டாங்க, ஏக்கா வந்து இதே பஸ்ஸிலே வர்றீங்க அப்படின்னு. அப்படி சும்மா கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்குதும்மா, அதுக்காக வர்றேன் அப்படின்ட்டு வந்துட்டு வந்துட்டு வந்தேன். வந்து நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றப்பெல்லாம் எந்த ஒரு இதில் ரியாக்ஷனும் இல்லைங்க, அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். அந்த இதுக்கு பேச்சு மூச்சு எதுவும் உயிர் இருந்துச்சு. அந்த இதுலேயே கொஞ்சம் அந்த நான் கூப்பிட்றதுக்கு இது எதுவுமே ஞாபகம் இல்லை, அப்படியே இருந்தார். அப்புறம் அது இது பார்த்து ஒன்றும் ஆகலை. டாக்டர் கூட்டி வந்து ஊசி போட்டு பார்த்தோம், ஒட்டன்சத்திரம் கொண்டு கூட்டி போய் பார்த்தோம், ஒன்றும் ஆகலை. அவருக்கு என்ன ஆஸ்பத்திரி கூட்டி போய் பாரு, ஆஸ்பத்திரி கூட்டி போய் பாரு அப்படின்னு ஒரு இது. ரெண்டாவது வந்து நான் கோயம்புத்தூர் கூட்டி போகிறேன் கூட்டி போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன் அப்படின்னா எங்கள் அம்மாலெல்லாம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி நிறையா ஆஸ்பத்திரி கூட்டி கொண்டு பார்த்தோமா. இவருக்கு என்னென்னா அவங்க அம்மாவெல்லாம் கொண்டு பார்த்தாங்களே நம்மளை பார்க்கலையே அப்படிங்கிற அவருக்கு அவருக்கு ஒரு ஏக்கம். கூட்டி போகிறேன் கூட்டி போகிறேங்காட்டி ஒன்றும் கோமா, ஆமாம் நீ கோயம்புத்தூர் கூட்டி போகிறேன் கூட்டி போகிறேன்னு சொல்லி போட்டு கூட்டிகிட்டே போகல அப்படின்னாரு. நான் சொன்னேன், நாங்கள் இருக்கிறதே தக்கா பொக்கான் இருக்கிறோம், அங்கே பிள்ளைய படிக்க வச்சுக்கிட்டு அங்கே கூட பிள்ளைகளாக இருக்குது, அங்கே கொண்டு போய் படுக்கிறதுக்கு கட்டில் கூட இல்லைங்க, நீங்கள் வந்து என்ன என்ன பண்ண முடியும் அப்படின்னேன். அங்கே அப்படின்னா அவருக்கு என்னென்னா பிள்ளைகிட்ட போயிட்டு நம்ம பொழைச்சிக்குவோமோ என்னமோ, பிள்ளை பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியம் போல் இருக்குது. அப்படி ஆச்சு. அப்புறம் அன்றைக்கி போலீஸில் கேஸ் கொடுத்து அப்பாவை அடித்து என்னை அடித்து அம்மாவை அடித்து எல்லாம் பண்ணி கொடுத்து வந்தாங்க. அப்புறம் அதிலிருந்து அந்த அடிக்கிற வேலை கொஞ்சம் நின்றுருந்துச்சு. அந்த ஒரு வாரத்தில் இறந்துட்டார். அந்த அடித்து ஒரு வாரத்தில் இறந்துட்டார். இதை வந்து நான் எதுக்கு இந்த இவ்வளோ தூரம் முக்கியமாக நீங்கள் கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னு சொல்கிறேன்னா அந்த அனுபவத்தில் வந்து சொல்கிறேன், தாய் தகப்பனை நீங்கள் எந்த அளவுக்கு மதித்து அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எந்த தெய்வமும் வேண்டியதில்லை. அந்த தாய் தகப்பன் தான் உங்களுக்கு தெய்வம். நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே நல்லா பார்த்துக்கிட்டேன். அந்த விஷயத்தில் நான் விட்டு கொடுக்கல. அவங்களுக்கு எப்படி எப்படிலாம் செய்யணும் அதெல்லாம் நான் செஞ்சுட்டேன்.
சொல்கிறதுக்கு வாயில் வார்த்தை இல்லை. அப்பா இறந்துட்டாங்க. மூணு நாளாக எந்த பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்துச்சு. சாவர அன்னைக்கு மட்டும் காலையில் நல்லா எழுந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு என்னை என் பேர் சொல்லு, செல்லுமா செல்லுமா அப்படிம்பாங்க. செ செல்வில செல்வின்னு சொல்லுவாங்க எல்லாரும். இவர் அந்த மாதிரி கூப்பிடுவார். அப்படி பண்ணும்போது காப்பி வேணும் கொண்டுகிட்டு வா அப்படின்னாரு. நான் நினச்சேன், அப்பா பரவாயில்லடா, அப்பா எந்திரிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொ நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் காப்பி போட உள்ளே போனால் காப்பி போட்டு கொண்டு வரக்குள்ளே மறுபடி மறுபடி கூப்பிட்டுட்டு இருந்தார். காப்பி கொண்டுட்டு வர சொல்கிறேன், நான் அப்படி சொல்கிறேன், கொண்டு வர மாட்டேங்கிறீ அப்படின்னு சத்தம் போட்டார். இந்த கொண்டுகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா அதுக்குள்ளே, எங்கள் அம்மாவுக்கு அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அம்மா வந்துக்கிட்டு, இப்போ என்ன உன்னை உசு கொண்டுட்டு போகுதாக்கு காப்பி உடனே குடிக்கலைன்னா அப்படின்னு ஏதோ சொன்னாங்க பாத்திரம் விளக்கிட்டு இருந்து. அவள் தான் வச்சு கொண்டு வரல அப்படின்னு. அதுக்கு எங்கள் அப்பா சொன்ன வார்த்தை, வா கல்லை தூக்கி போட்டு கொல்லு அப்படின்னாரு. எங்கள் அம்மா வந்துக்கிட்டா வர்றவங்ககிட்ட போய் கல்லை தூக்கி போட்டு கொல்றதுக்கு அப்படின்னு பேசினாங்க. இதுதான் அவங்க ரெண்டு பேரும் லாஸ்ட்டாக பேசிக்கிட்ட வார்த்தை. அப்புறம் காப்பி கொண்டுட்டு போனேன். போ அண்ணா வரைக்கும் உட்காந்துருந்தாருங்க. கிட்ட போங்காட்டி சரி காப்பி குடிக்கிறியா அப்படின்னேன். அப்படிங்காட்டி ஒன்றுமே பேசல, அப்படியே படுத்துக்கிட்டாருங்க. கையை மாட்டி இப்படியே வச்சுட்டு அப்படியே படுத்துக்கிட்டாரு, ஒன்றுமே பேசலை. காப்பி வச்சு கொண்டு வர சொன்னீங்களே, அப்புறம் குடிக்க மாட்டேங்கிறீங்க என்ன அப்படின்னா எதுவுமே பேசலை. அந்த அந்த காலை கெளுத்தின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு காலையில் வந்து அந்த மாதிரி நல்லா இது பண்ணாங்கன்னா சீக்கிரம் இறந்துருவான்னு சொல்லுவாங்க. குடிக்கல, என்ன தான் சொல்லி பார்த்தாலும் காப்பியா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அப்படியே இருந்துக்கிட்டார். அப்புறம் இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் அடையாளம் கூட லைட்டாக தெரியாமல் என்னையவே வே யாரோ வந்துட்டு போனாங்க, அவங்க வந்துட்டு போனாங்க, இவங்க வந்துட்டு போனாங்க என்னமோ சொல்லுவார். அந்த அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப சரி குடிக்கல விட்டுட்டேன். கரெக்டாக ரெண்டரை ரெண்டரை ரெண்டே முக்கால் இருக்கும். கை கால்லாம் இழுக்க ஆரம்பிச்சுக்கிச்சு. அப்படியே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாடிங்க, சுகரே இருந்தாலும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாடி. அதில் வந்து கை காலாக பயங்கரமாக இழுக்குது. எங்களால் போய் பிடிக்கிறோம், ஒன்றுமே பண்ண, நானும் எங்கள் அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து அமைக்கு பிடிக்கிறோம், ம்ஹும் பிடிக்கவே முடியல. பல்லெல்லாம் படபட படபடன்னு கடிக்கிறாரு உள்ள, பல்லு ஒன்று கூட உழுவல எங்கள் அப்பாவுக்கு, பட்டப்படன்னு கடிக்கிறாரு. எனக்குன்னா கை காலெல்லாம் நடுக்கம் பிடிச்சிக்கிச்சு, நடுக்கம் பிடிச்சிக்கிச்சு. சின்ன குழந்தை கொஞ் கொஞ்சம் இல்லை, ஐயோ என் தங்கமே இப்படின்ட்டு அந்த மாதிரி அழுகிறேன் நான். ஐயோ என் தங்கமே என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி ஆச்சுன்னு அழுகிறேன் நான். அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு பக்கத்து தோட்டத்தில் ஒருத்தர் சோசியர் வீடு இருக்காங்க, அவங்க போய் அங்கே போய் கூட்டிகிட்டு வந்து அக்காவை போய் கூட்டிகிட்டு போய் இதை இப்படி இருக்குது நமக்கு ஒன்றும் தெரியல. எங்கள் அம்மாவும் கொஞ்சம் பயந்தாங்க. அப்புறம் நான் போய் அங்கே போய் கூட்டிக்கிட்டு வந்தேன். அப்புறம் அவங்க வந்து பார்த்துட்டு இப்போதைக்கெல்லாம் போகாது, என்ன டைம் ஆகும் அப்படின்னாங்க.